அல்லது வந்து அதன் வழி பாதிப்புகள் என்பது ஏற்படுதா? அதிர்ஷ்டம் கிடைச்சாக்க அந்த அதிர்ஷ்டத்தை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பாதிப்பு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ லைனாக நம்ம வந்து பார்த்துட்டே வரலாம். சரிங்களா?
அது முன்னாடி லைட்டா மேலோட்டமா அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பாவம்னா என்னன்றதை உங்களுக்கு சொல்லுங்க.
ரைட். அதாவது ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜாதக கட்டத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு பாவங்கள் வந்து இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலக்சியை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பன்னிரெண்டு பகுதிகளாக பிரித்து அஸ்ட்ராலஜியில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள், பன்னிரெண்டு வீடுகள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படின்ற அந்த மறைவிடங்களை வந்து யார் தன்னுடைய பலன்களை எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய பிரச்சனைகளை மட்டுமே சொல்லுவாங்க. இப்போ மூணாம் இடம் என்பது மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து தரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க, காரிய தடை தரும்னு சொல்லுவாங்க. ஆறாம் பாவத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்க கடன், நோய் நொடிகள், வம்பு வழக்குகள் இதை மட்டுமே வெளிப்படுத்தும், அதன் வழி நிறைய பிரச்சனைகள் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு எடுப்பாங்க. எட்டாம் பாவத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அசிங்கம், அவமானங்கள், சிறைக்கு செல்றது, அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஆயுள், மரணத்துக்கு இடையான துன்பத்தை வந்து அனுபவிப்பது. ஸோ அதையெல்லாம் எட்டாம் பாவத்தில் வந்து சொல்கிறது வந்து வழக்கம். அதே போல் பன்னெண்டாம் பாவத்தை நம்ம வந்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவையில்லாத விரை செலவுகள், வெளிநாடு சென்று நம்ம வந்து தோல்வி அடைவது, இடம் மாறுதலால் வந்து தோல்வி அடைவது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தில் வந்து சொல்லக்கூடிய கெடுபலன்களாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவங்களில் கெடுதல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. இப்போ மூணாம் பாவம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மூணாம் பாவத்தின் வழி நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது அப்படின்னா நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் அங்கே எந்த கிரகம் நிற்குதோ அந்த கிரகக்காரக வழி நம்ம வந்து அதிக நன்மைகளை வந்து அனுபவிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துல இருந்தால் வெளிநாடு டெக்னிக்கல்ஸு, சாஃப்ட்வேர்ஸு, ஸோ வந்து ஃபைனான்ஸ் துறை, மீடியா, இதன் வழி நிறைய யோகத்தை வந்து அவர் வந்து வாரி வழங்கிடுவார். அதே மூணாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருந்தது அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இளைய சகோதரர் வழி, சகோதர சகோதரிகள் வழி சப்போர்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவங்க வந்து எப்பொழுதுமே வாழ்நாள் ஃபுல்லுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களை கூட வச்சுக்கிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா டெவலப் ஆகலாம். ஸோ ஆறாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன், நோய், வம்பு வழக்குன்னு நெகட்டிவாக சொல்ல முடியும். ஸோ இதன் வழியிலேயே நம்ம வந்து அதிக தனத்தை வந்து உருவாக்க முடியும். அதாவது கடன் நம்ம வந்து வாங்காமல் பிறருக்கு வந்து கடன் கொடுப்பதன் மூலமாக ஒரு ஃபைனான்ஸ் வந்து நடத்தக்கூடிய அமைப்பை வந்து கொடுத்துரும்.
ஸோ அது அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணும்போது அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து நிச்சயமாக வந்து அடைய முடியும். ஸோ இப்படி எல்லாமே வந்து உல்டாவாக யோசித்தோம் அப்படின்னாக்கா நிறைய ஐடியா நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ எட்டாம் பாவத்தை எடுத்துட்டிங்கனாக்கா திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காத தனத்தெல்லாம் வந்து வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் மூலமாக தான் ஒருத்தர் வந்து பெற முடியும். குறிப்பாக நீங்கள் வந்து உயிர் வழி சொத்தெல்லாம் வந்து அடையணும் அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தில் செவ்வாய், நிலத்துக்கு உண்டான பூமிக்கு உண்டான செவ்வாய் வந்து யோகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து உயிர் வழி சொத்தை வந்து அடைய அடைய முடியும். கரெக்டுங்களா? அதை அடுத்து பன்னெண்டாம் பாவம் வந்து நமக்கு நல்லா இருந்தது அப்படின்னாக்க இந்த வெளிநாடுகள், வெளி பயணங்கள் செல்வதன் மூலமாக, அது கடல் கடந்து கடல் சார்ந்த தொழில்கள் இதையெல்லாம் வந்து பண்ணும்போது அதன் வழியே நமக்கு வந்து அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து அடைய முடியும். இப்படி ரெண்டுமே அதில் வந்து இருக்குது. எல்லாரும் நிறைய வீடியோஸில் வந்து நெகட்டிவாகவே பேசியிருப்பாங்க, அது நிறைய வந்து தெரிஞ்சிருப்பீங்க நீங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவு பாசிட்டிவான விஷயங்களை வந்து நிறைய தெரிஞ்சுக்குவோம். அது எப்படி இருந்தால் அது வந்து நல்லது தரும். உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்த இதை எதை முடிவு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், அதே போல் முடக்கு, வைநாசிகம், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய மூணாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம்லாம் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா என்பதை வந்து தீர்மானித்து தரும் நமக்கு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது அழகாக வந்து பிரிக்க முடியும். இதில் வேறு எந்த ஜோதிட முறைகள்லையும் நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக எளிமையாக அதை வந்து நம்ம வந்து அடையாளம் காண முடியாது. நம்மளுடைய சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். இந்த நாமயோகம் இந்த காரணத்தில் பிறந்திருந்தால் இந்த இடம் வந்து நான் வந்து பாசிட்டிவாக இருக்கும், இந்த இடம் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து ஈஸியாக சொல்லிட முடியும். அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான தீர்வுகளும் வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துட போகிறோம். அதே போல் அதிர்ஷ்டங்கள் இருந்தால் அதை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஐடியாஸ் வந்து அதே போல் வழிபாடுகள், செலவில்லா எளிய தான தர்மங்கள் தருவதன் மூலம் அடையக்கூடிய விதிகள், இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் நம்ம. சரி,
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷத்துலேருந்து தனுசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லக்னம் முன்னாடி முடிச்சிருக்காரு. இது பத்தாவது லக்னம்.
ஆ பத்தாவது.
இது பார்க்காதவங்க வீடியோ போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. இது தனுசு லக்னம், சாரி மகர லக்னம்.
இப்போ மகர லக்னத்துக்கு மூணாம் இடம் என்பது மீனம், அதே போல் ஆறாம் இடம் என்பது மிதுனம், எட்டாம் இடம் என்பது சிம்மம், பன்னெண்டாம் இடம் என்பது தனுசு. ஓகேங்களா? அதே போல் ஒரு சின்ன ஒரு பதிவு. இந்த மாதத்தில் இருபதாம் தேதி வர வருகின்ற இருபதாம் தேதியிலிருந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த தேதியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசன்ன வகுப்பு வந்து நடக்குது. திதியோகரண ஜோதிட முறையில் பிரசன்னம்.
ஸோ வகுப்புக்குரிய கட்டணம் வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறுபா தான். இது வந்து ஜூம் மீட்டில் வந்து நடக்குது, பத்து நாள் கிளாஸு. ஸோ வீடியோ ரெக்கார்டிங் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? வீடியோ ரெக்கார்டிங் வந்து கம்பல்சரி வந்து கிடைச்சிரும். ஸோ முதல் ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே நீங்கள் வந்து நிறைய விஷயத்தை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஒரு திதியோகரண ஜோதிட முறையில் ஒரு கிரகம் எப்படி இருந்தால் பாசிட்டிவ், எப்படி இருந்தால் நெகட்டிவ் அப்படிங்கிற விதிகளை எல்லாம் கம்பல்சரி ஒரே நாளில் வந்து சொல்லிடுவேன் நான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகம் உதாரண ஜாதகம் போட்டு அந்த விதிகளை வந்து அப்ளை பண்ணி இப்படி இருந்தால் பாசிட்டிவ், இப்படி இருந்தால் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அழகாக வந்து சொல்லுவோம். அதுலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதல் வந்து கிடைக்கும். ஸோ வந்து வாய்ப்பு இருந்தால் வந்து கலந்துக்கோங்க. இப்போ ஜனன ஜாதகம் பிரசன்னம் எல்லாத்துக்கும் வந்து ஸ்டாண்டர்ட் ரூல் தான். பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பிரிக்கும் போது ஒரே மாதிரி விதிகள் தான் பயன்படுத்துவோம். ஸோ வந்து நீங்கள் எந்த ஒரு வகுப்பு வந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஒரு கோவிலுக்கு வந்து யார் வந்து போகணும், எந்த கோவிலுக்கு வந்து போகக்கூடாது, எந்த கோவில் போனால் நல்லது, எந்த நேரத்தில் போனால் நல்லது, எந்த திதியில் போனால் நல்லது, எந்த யோகத்தில் போனால் நல்லது, எந்த கரணத்தில் போனால் நல்லது அப்படிங்கிற டீட்டெயிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் என்ன, அதிதேவதை என்ன, அதே போல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு என்ன, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான வியாதிகள் வந்து என்ன, அது எந்த மாதிரி மருந்துக்கு வந்து கட்டுப்படும், எந்த மருந்து மாத்திரைகளை வந்து எடுக்கணும், எந்த மருந்து ஒரு மருத்துவரை சந்திக்கும் போது எந்த நாளில் போய் சந்திக்கணும், மருந்து வாங்கும்போது எப்போ வந்து வாங்கணும், மருந்து சாப்பிடும்போது எப்போ சாப்பிடணும், இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீப்பாக போகும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக் டாப்பிக்கு. என்கிட்ட இதுவரை வந்தவர்கள் எல்லாருமே வந்து படிக்க வந்தவர்களும் சரி, ஜாதகம் பார்க்க வந்தவர்களும் சரி, இதுவரை என்னை விட்டு போனதே கிடையாது. சார் இந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜி வந்து பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபாலோவராக மாறிடுவாங்க. இதுவரை வந்தவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறது உறுதியாக நான் சொல்கிறேன் நான். அதே போல் நம்மளுடைய கிளாஸ் எல்லாமே வந்து கம்மி ரேட்டில் தான் நடக்கும். கன்சல்டிங் ஃபீஸும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக கம்மியாக தான் இருக்கும். ஸோ கிளாஸ் முடிச்சுட்டு யார் வேணாலும் எந்த சந்தேகம் வேணாலும் கிளாஸில் வந்து கேட்கலாம், நேரம் ஒதுக்கி தருவோம். சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய ஐடியா வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. அதே போல் கன்சல்டிங் எடுத்த பிறகும் ஏதாவது வேறு ஏதாவது கேட்க மறந்துட்டீங்க, ஏதாவது வேறு ஏதாவது டவுட்னா கூட என்ன கேட்கலாம், அல்லது சீனியர் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அவங்களும் வந்து உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுப்பாங்க. ஸோ ஒரு நிறைவான ஒரு பாடத்திட்டம், நிறைவான ஒரு ஜாதக கணிப்பு ரெண்டுமே அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்லிக்கிறேன் நான். சரிங்களா? இப்போ லக்னம் பார்த்தீங்க அப்படின்னா மகர லக்னம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு. ஸோ வந்து மூணாம் இடத்துல வந்து நமக்கு வந்து பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்குது. ஆறாம் இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இடம்பெறும். எட்டாம் இடத்துல வந்து மகம், பூரம், உத்திர நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்கள் வந்து இடம்பெறுது. ஸோ இதில் வந்து வெரி டேஞ்சர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூணில் வந்து சனி ராகு சேர்க்கை, அது மட்டும்தான் இப்போதைக்கு பிரச்சனை உங்களுக்கு. அதே போல் மிரு மிருகசீர்ஷத்தில் குரு பகவான் வரப்போகிறார் கோச்சாரத்தில், அது ஏப்ரல் ஒன்று தேதியிலிருந்து. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்திரத்தில் வந்து கேது வந்து ஏற்கனவே இருக்கிறாப்புல, கோச்சாரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாதங்கள் அங்கே தான் இருக்காப்புல. ஸோ இதெல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அல்லது ஜாதகத்தில் வந்து புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், மகம், பூரம், உத்திரம், அப்புறம் வந்து மூலம், பூராடம், உத்திராடம், இந்த இடத்துல ஏதோ கிரகம் இருந்து தசை நடத்துதான்னு பாருங்கள். அதே போல் மகர லக்னமானு பாருங்கள், மகர ராசியான்னு பாருங்கள். இப்படிலாம் இருந்தது அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ மகர லக்னத்துக்கு மூணாம் இடம் என்பது புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி வருது இல்லையா? இப்போ புரட்டாதி உங்களுக்கு வந்து பாய் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நாகப்பட்டினம் கீழ்வேளூர் கேடிலியப்பரை போய் தரிசனம் பண்ணலாம். அப்படி இல்லையா திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில் இருக்கக்கூடிய திருக்குவளையிலே நாதரை போய் தரிசனம் பண்ணலாம். உத்திரட்டாதிக்கு வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை போய் தரிசனம் பண்ணுங்க. ரேவதிக்கு வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. இப்போ அடுத்தது வந்து மிதுனம், மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இப்போ மிருகசீரிசத்துக்கு வந்து முசிறி சந்திர மௌலீஸ்வரர், திருவாதிரைக்கு வந்து திருவாரூர் மாவட்டம் அம்பர் மகாலம் மகாலேஸ்வரர், மகா காளேஸ்வரர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசத்துக்கு வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய திருத்தேவன்குடி கற்கடேஸ்வரர். இந்த வழிபாடை வந்து எடுக்கலாம். எட்டாம் இடம் வந்து சிம்மம். ஸோ மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரங்கள் உள்ளார இருக்கு. மகத்துக்கு உண்டான பரிகாரம் வந்து அரியலூர் மாவட்டம் ஆலந்துறைநாதர், பூரத்துக்கு வந்து காஞ்சிபுரம் காமாட்சி, உத்திரத்துக்கு வந்து கும்பகோணம் கரவீரநாதர். இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னா, இப்போ இந்த பூரட்டாதி நெகட்டிவ்ங்கிறது ஒம்பது பேருக்கு வரும். ஒம்பது நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு, மூணு திதியில் பிறந்தவர்களுக்கு வரும். இப்போ புரட்டாதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சௌபாகியம், வியாகாதம், சாத்தியம், சோபனம், அர்சனம், சுபம், ஆயுஷ்மான், துருவம், சித்தம். அதே போல் துதியை, ஏகாதசி, சப்தமி இந்த தேதியெல்லாம் பிறந்திருந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாதிப்பு வந்து காத்துட்ருக்கு. அடுத்த நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதியை பொறுத்தவரை சோபனம், ஹர்சனம், சுபம் நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் பிரதமை, துவாதசி, சதுர்த்தி இந்த மாதிரி தேதிகளில் பிறந்திருந்தால் பாதிப்பு வந்து உறுதி. ரேவதியில் வந்து ஒரு கிரகம் இருந்து தசை நடந்தது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, அஷ்டமி, பஞ்சமி போன்ற வளர்பிறை தேய்பிறை திதிகளில் பிறந்திருந்தாலோ பாதிப்பு வந்து நடக்கும். அடுத்த வீடு பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் என்பது மிதுனம். மிதுனத்துக்குள்ளார வந்து மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. இது நெகட்டிவாக வேலை பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த மிருகசீரிசத்தை நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகம், அதே போல் சஷ்டி, நவமி, தசமி திதிகள் அதில் பிறந்திருந்தால் அது வந்து பாதிப்பு தரும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை. திருவாதிரை வந்து உங்களுக்கு வந்து ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த மாதிரி நாம யோகத்தில் பிறந்திருந்தால் பாதிப்பு வந்து இருக்கும். அதே போல் நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திர, உத்திராடம் இதில் பிறந்திருந்தாலும் நோய் நொடிகளை வந்து கொடுத்துருவாது. அடுத்த நட்சத்திரம் வந்து புனர்பூசம். புனர்பூசத்துக்கு வந்து இப்போ தான் சொன்னேன், பூரட்டாதிக்கு என்ன சொன்னோனோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. புரட்டாதி புனர்பூசத்துக்கு ஒரே ரூல் தான் வரும். ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம். இப்போ மகம் வந்து யாருடைய நட்சத்திரம்னா கேதுனுடைய நட்சத்திரம் இல்லையா? அது பாதிப்பை தரக்கூடிய சூழலில் வரணும் அப்படின்னா சுகர்மம், சித்தி, பிராமி நாமயோகத்தில் பிறந்திருந்தால் அது பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருக்கும். அது இல்லாமல் திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த மூணு நாமயோகம் மூணு நட்சத்திரம் அதில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு என்பது நடக்கும். ஸோ நீங்களாம் என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டேன் நான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூரம். பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து திருதி, வியதிபாதம், மகேந்திர நாமயோகம், அப்புறம் வந்து பிரதமை, துவாதசி, திரியோதசி இந்த மாதிரி திதிகளில் பிறந்திருந்தால் பாதிப்பு என்பது நடக்கும். சதுர்த்தி அந்த திதியில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு உண்டு. அதுக்கப்புறம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த ஆறு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு நடக்கும். அடுத்தது உத்திரம். உத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சூலம், வரியான், வைத்திருதி அந்த நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கணும். அதே போல் நவமி, தசமி, சஷ்டி, திருதி இந்த தேதிகளில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு வந்து உறுதி. பௌர்ணமி தேதியில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு இருக்குது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயிலம், கேட்டை, ரேவதி அந்த மாதிரி தேதியில் பிறந்தாலும் பாதிப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் பிறந்து ஒரு கிரகம் நின்று உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுத்துட்ருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நான் என்ன கோவில் சொன்னனோ அங்கே போயிட்டு வரும்போது அந்த பலன்கள்லாம் சேஞ்ச் ஆகும். ஓகேவா? இப்போ அடுத்த லக்னம். இப்போ அடுத்த லக்னம் வந்து என்னென்னா கும்ப லக்னம்.
ஜி மாற்றிக்கலாமா லோகநாதன்? அதே போல் என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine three eight double four triple two nine eight. இந்த நம்பரில் நீங்கள் வந்து ஜாதக கன்சல்டிங், அதே போல் எதாவது படிக்கணும்னு விரும்பினா கூப்பிடலாம். இன்றைக்கி மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து சேஞ்ச் பண்ணிக்கலாமா? ஆ, இப்போ வந்து கும்பம்.
இப்போ வந்து இதுதானே கும்பம்.